சமூக வலைதளத்தில் குழந்தை ஒன்றின் வீடியோ ஒன்று 3 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்று வைரலாகியுள்ளது. அதாவது பொதுவாக குழந்தைகள் பிறக்கும் போது பல் இருக்காது. குழந்தை வளரும் போது பற்கள் வளர ஆரம்பிக்கும். சராசரியாக ஒரு நபருக்கு ஞானப்பல் உட்பட 32 பற்கள் வெளிவர 21 வருடங்கள் ஆகும். ஆனால் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு குழந்தை பிறக்கும் போதே முழுமையாக 32 பற்களுடன் பிறந்துள்ளது. அதில் அந்த குழந்தைக்கு நேர்த்தியான பற்கள் இருக்கிறது. இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தையின் தாய் அந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். அரிய நோய் பாதிப்பு காரணமாக பிறக்கும் போதே 32 பற்கள் இருந்ததாகவும் இது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தவே வீடியோவை பகிர்ந்ததாகவும் குழந்தையின் தாய் தெரிவித்துள்ளார். பிறக்கும் போதே இவ்வாறு பற்களுடன் பிறக்கும் குழந்தைகளின் பிரச்சனையை நேட்டல் டீத் என்று சொல்வார்கள். நீண்ட காலமாக இந்த நேட்டல் பற்கள் பிரச்சனையுடன் பிறந்த குழந்தைகளுக்கு 4 முன்பற்கள், தாடையில் 4 முதல் 6 பற்கள் மற்றும் பலவற்றின் எடுத்துக்காட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.